பார்த்தீங்கன்னா பின்ன தெரியும் எப்படி மழையா இருக்குன்னு சொல்லி. மழைக்கு வந்து இப்போ வந்து ஃபுல்லாக வந்து வெள்ளம் வந்துட்டு அந்த பக்கத்து காணி. இதுவும் வந்து வீட்டோட சேர்ந்த காணி தான். இது பார்த்தீங்கன்னா தெரியும், இது கிணறு. இங்கே பாருங்க அப்படியே. இது வந்து இதுதான் வீடு. வீட்டோட தான் நாங்கள் நிற்கிறோம். இப்போ இந்த காணிக்கை வந்து எவ்வளோ தண்ணி நிற்கிறது பார்த்தீங்கன்னா தெரியும். காலைல காவாசி முக்காவாசி கிட்ட வந்துட்டு அரைவாசி கிட்ட வந்துட்டு தண்ணி. இந்த கோயிலடியால் இந்த இதுதான் ரோட். கோயிலடியை தான் வீட்டுக்கு போகிற ரோட். இதுதான் நாங்கள் இந்த வீதி, முத்துமாரியம்மன் கோயிலடி வீதி. இதுதான் வந்து அந்த கோயிலடியில் இருக்கிற இங்கெல்லாம் போகுது. ஆவரம்பட்டி வயல், ஆவரம்பட்டின்னு சொல்கிறது அந்த இடத்துக்கு தான் வந்து அப்படியே போய் அது அங்கால காட்டுக்கரைக்கு போகும் இந்த தண்ணி. அங்கால ஒரு காடுகள் கிடக்கு, காடுண்டு பத்து ஏழா கிடக்கு. அதுக்கு வந்து இந்த தண்ணியெல்லாம் வந்து அப்படியே அங்கால போய் பாருங்க. குடையை பிடிச்சோண்டு பாதையால் போயிடாத அளவுக்கு தண்ணியாக கிடக்கு. வேகமாக நடக்கவே இல்லாத, சைக்கிள் ஓட இல்லாது. அதில் அப்படியே வந்து நடந்து போகிறேன். பைக் ஓடினா பைக்கே புதைக்குது. அப்ப என்ன செய்ய, நட. Hi hello viewers, welcome back to my YouTube channel. யாராவது சேனலுக்கு புதுசாக வந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுவோம். இப்போ நான் எங்கே நிற்கிறோம்டா, எங்கே வீட்டா நிற்கிறோம். பார்த்தீங்கன்னா பின்ன தெரியும் எப்படி மழையா இருக்குன்னு சொல்லி. மழைக்கு வந்து இப்போ வந்து ஃபுல்லாக வந்து வெள்ளம் வந்துட்டு அந்த பக்கத்து காணி. இதுவும் வந்து வீட்டோட சேர்ந்த காணி தான். இது பார்த்தீங்கன்னா தெரியும், இது கிணறு. இங்கே பாருங்க அப்படியே. இது வந்து இதுதான் வீடு. வீட்டோட தான் நாங்கள் நிற்கிறோம். இப்போ இந்த காணிக்கை வந்து எவ்வளோ தண்ணி நிற்கிறது பார்த்தீங்கன்னா தெரியும். காலைல காவாசி முக்காவாசி கிட்ட வந்துட்டு அரைவாசி கிட்ட வந்துட்டு தண்ணி பார்த்தீங்கன்னாலே தெரியும். அந்த காணி ஃபுல்லாகவே பக்கத்தில் வந்து வயலாண்டபடியாக வந்து தண்ணி வந்து பெருசாக வந்து அங்கால பாயல. இடையில ஒரு மதவு மாதிரி ஒன்று இருக்குது, அதுக்கெல்லாம் தண்ணி வந்து பாயிறது. பாருங்க எவ்வளோ அது நிற்க நெஞ்சு காலை பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த எல்லாத்துக்கு தண்ணி நிக்குது. இது வந்து வயலை விடவே இந்த காலனை வந்து அரைவாசி ஒரு அடி கிட்ட வயலை விட வந்து காணி வந்து 1.5 2 அடி கிட்ட உயரம், 2 அடி வந்து உயரம். ஆனால் அந்த 2 அடிக்கு கூட பார்த்தீங்கன்னா அதுக்கு மேலாலேயே தண்ணி வந்துடு. அப்படி சரியான காற்று வர அடிக்குது பாருங்க, எப்படி காற்று அடிக்குன்னு சொல்லி. சரியான காத்தா கிட, கடுங்காத்து பாருங்க, சரியான காத்து. இதில் அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னா இதை பாருங்க, இது ஃபுல்லாக வந்து வேறு குளம் மாதிரி மாறிது. இது காணி என்றே பார்க்க தெரியல, வேலி இருக்கிறபடியே தான் காணி மாதிரி தெரியுது, இல்லையாண்டா இது ஒரு குளம் தான். இப்போ இதே சமயம் வயலுக்கு இருக்கிற கிணறுகள் வந்து இப்போ ஒரு கணக்கான ஒரு அடி அப்படித்தான் நிலத்தை விட வந்து உயரமா இருக்கும். எங்கண்ட கிணறுகள் வந்து வீட்டு கிணறுகள் வந்து பெரும்பாலும் வந்து கூட உயரமா இருக்கிறபடியா வந்து பெருசா வந்து தண்ணி எவ்வளோ இருந்தாலும் தெரியும். ஆனா வயலோட இருக்கிற கிணறுகள் வந்து தெரியாது. இது தண்ணி வந்து இந்த முறை வந்து புயலால வந்து தண்ணி வந்து அதிகமாக காணப்படுறபடியா வந்து பெருசா வந்து கிணறு இப்போ வயலுக்கு எல்லாம் போற வந்து அவதானமா இருக்கணும். ஏன்னா அந்த அதுகளுக்கு கட்டுகள் வந்து சரியான சின்ன கட்டுகள், அப்போ அதால வந்து அவதானமாக போகணும். ஏன்னா நாங்கள் நடந்து வரம்பால போகிறோம்னு மாறி கால் வச்சு விட்ட வேண்டாம், அப்படியே தான் சரியான காத்தா கிடக்கு. பாருங்க எப்படி மரங்கள்லாம் ஆடுதுன்னு சொல்லி.
இப்போ இந்த தண்ணிக்குள்ளால தான் இது வந்து வீட்டுல சைட்ல நிக்கிற தண்ணி, சைட்ல அப்படியே பின்னுக்கு அப்படியே எல்லாம் சுத்தி அப்படியே ஃபுல்லா தண்ணி தான் நிக்குது. வீட்டுல எல்லா பக்கமும் மூன்று வளம் நாலு வளம் சுத்தி தண்ணி தான் நிக்குது. அப்புறம் இஞ்சால எல்லாம் இன்னும் வந்து தாழ்ப்பமா கிடக்கு, ஃபுல்லா வந்து தண்ணி தான் நிக்குது. அதே சமயம் கிணத்தை பார்த்தீங்கன்னு சொன்னா கிணறை வந்து இந்த தண்ணியால வந்து முட்டிட்டுது பாருங்க. இந்த பூச்சி பூசின மட்டங்கான வந்துட்டுது. இன்னொரு கொஞ்சம் பெய்தா இதுக்குள்ளால வந்துடும். இது வந்து மோட்டருக்காண்டி ஓட்டை விட்டு கிடக்கு, அந்த ஓட்டைக்குள்ளாலேயே தண்ணி வந்து வந்துடும் ஃபுல்லாவே. பாருங்கோ, சரியான காத்தடிக்க வலிக்கிட்டு. இப்போ வந்து பின்னேரம் வந்து 4 மணி, 4 மணி. நான் வீடியோ எடுக்க டைம் வந்து 4 மணி பின்னேரம். இப்போ 4 மணி, இப்போ ஒரு 3:30 அப்படிதான் வந்து காற்று வந்து அடிக்க வலிக்கிட்டது. இதுக்கு முதல்ல வந்து காற்று வந்து பெருசா வந்து அடிக்கல. இப்போ தான் வந்து திடீரென்று அடிக்க வலிக்கிட்டது. சரியான காற்று அடிக்குது, கடுமையான காற்று. பயமா இருக்கு. ஏன்னா நிக்கிற தென்னையால் தான் இந்த வரையும் இப்போ இதெல்லாம் வந்து ஒரு ஓட்டை விழாத தென்னை தான். இதே சமயம் பழைய செல் அடிச்ச தென்னையல் அப்படி என்றா சரி, இப்போ வீட்டுக்கு மேலே தான் விழும். அந்த ஒரு பயம் ஒன்று இருக்கு பாருங்க. காத்துக்கு வந்து வாழையே முறிஞ்சிட்டு, வீட்டை நிற்கிற வாழை பாருங்க எப்படி இருந்தது, வீட்டை இருக்கிற வாழையை வந்து முறிஞ்சிட்டுது காத்துக்கு. குளியோடா அப்படியே சரி, கடும் காத்தால அப்படியே வாழை வந்து ஃபுல்லாக வந்து முறிஞ்சிட்டுது. எப்படி முறிஞ்சிடாக்கன்னு பாருங்க இஞ்சால. அதே சமயம் இஞ்சாலையும் பாருங்க, அப்படியே கட்டும் காத்தடிக்குது. இந்த காத்துக்களால தான் இப்போ வந்து நான் வந்து பாருங்க அப்படியே முன்னுக்கு வந்து வயலை காட்டுறேன். வயலுக்கு வந்து எவ்வளோ தண்ணி நிற்க வந்து பார்த்தீங்கன்னா தெரியும். வயல் முட்டி இப்போ காணிக்கம் வந்துட்டு இன்னும் இன்னொரு அடமழை வந்து இப்போ தொடர்ச்சியாக வந்து பெய்யுமா இருந்தால் அது வந்து வீட்டுக்கு அப்படியே தண்ணி ஏறுற கட்டத்துக்கு வேற போகுது. அவங்க அதையும் பார்ப்போம் முன்பக்கம் எப்படி இருக்குன்னு சொல்லி. வந்து எங்கண்ட வீட்டுக்கு முன்பக்கம் பார்த்தீங்கன்னா தெரியும் எப்படி இருக்குன்னு சொல்லி. இதான் வந்து எங்க வீட்டுக்கு முன்பக்கம் பாருங்கோ, எந்த மடத்து தண்ணி வந்துட்டு இப்போ வந்து கொஞ்சம் கொஞ்சம் ஓடிக்கொண்டிருக்கு. ஆனால் தொடர்ந்து மழை பெய்யறபடியா வந்து ஒன்றும் செய்ய இயலாது. ஃபுல்லாக வந்து தண்ணி தான். பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. முழு கஞ்சல் குப்பை எல்லாம் வந்துட்டுது. ரோட்ல கிடந்தது எல்லாமே இங்கே வந்துட்டுது அப்படியே. இதில் பாருங்க, இந்த சைட்ல எல்லா வளமும் வந்து சுற்றி வந்து தண்ணியா வந்துட்டு தண்ணியெல்லாம் நிரம்பிட்டுது. இப்போ இஞ்சால பாருங்க, அப்படியே அப்படியே நாங்கள் வந்து வயல் பக்கமாக போவோம். எப்படி இருக்குன்னு சொல்லி வயல் அடியில் போய் பார்ப்போம். அதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் வந்து நடக்க கூட இல்லாம நடந்தா வந்து ஆளை இழுக்கு, சேறு மாதிரி இழுக்குது அப்படியே. இஞ்சால பாருங்க, அப்படியே பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க எப்படி வந்துட்டு நெஞ்சு எங்கே ஆன தண்ணி வந்து முட்டி இருக்கண்டு பாருங்க. காலை போ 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 இன்னும் வந்து தாழ்பமாக வந்து போய்க்கொண்டே இருக்குது. இது பாருங்க, காலைல முக்கால்வாசி வந்துட்டு. இது வந்து வயல், வயலுக்கு இறங்கின வேண்டாம் அந்த தான். இதுக்கு வந்து ஏற்கனவே மூன்று முதல்ல நிற்கிறா வந்து ஆட்கள் வந்து பார்த்துருக்கணும். முதலே தண்ணி வந்து இந்த இது வந்து மருதடி பிள்ளையார்னு சொல்றது, மட்டியூர் மருதடி பிள்ளையார். இந்த பிள்ளையார் கோயிலுக்கு வந்து போன முறை மழையோட வந்து நிறைய முதலை வந்து வந்தது. பாருங்க, குடையை வந்து இழுக்குது காத்து, சரியான காத்தடிக்குது பாருங்க எப்படி அடிக்குதுன்னு. குடையை பிடிச்சிருக்கையில அளவுக்கு காத்தடிக்குது, சரியான காத்தடிக்குது. இப்போ அதே சமயம் இஞ்சால பார்த்தீங்கன்னு சொன்னா இதெல்லாம் பாருங்க, அப்படியே வந்து எங்கள்ட ஒழுங்கையை பார்த்துக்கொண்டு அப்படியே போவோம். இதில் வந்து நடக்கிற அளவுக்கு ஃபுல்லாக வந்து தண்ணி தான் நிற்கிது. பாருங்க, இதான் வந்து எங்கள்ட ரோட். இந்த முத்துமாரி கோயில் ஒழுங்கையில் வந்து அப்படியே வந்தீங்கன்னு சொன்னால் அந்த முதலாவது வளைவு இரண்டாவது வளைவால வரைக்கும் வந்து வார காவெட் போடா ரோட் வந்து எங்கண்ட அப்படியே அந்த ரோட்டால வந்தீங்கன்னா அது வந்து தொங்கல் வீடு எங்கண்ட வீடு தான். அப்படியே பார்த்தீங்கன்னா இது வந்து கடைசி வீடு வந்து இடம் வந்து பள்ளம், பள்ளம் கூட பாருங்க, இந்த தண்ணி நிற்கிண்டு வீட்டுக்கு பக்கத்துல இருக்க ரோட்ல கூட போயில அளவுக்கு தண்ணி அந்த அளவுக்கு முட்டிட்டு தண்ணி. இதுதான் வந்து எங்கண்ட வீடு. இந்த வீட்டுல இருந்து இப்போ நாங்கள் வந்து பக்கத்துல வந்து இது பக்கத்து வீடு அண்டின்ற வீடு. அவனோட கொஞ்சம் உயரம், பிரச்சனை இல்லை. இதே சமயம் இஞ்சால வந்து அங்கால் சைடில் இருக்கிற புட்டியில் இருக்கிற ஆகண்ட அது வந்து மதில் கட்டாவடியா வந்து அதில் இருக்கிற தண்ணி எல்லாம் வருது பாருங்க, எப்படி வருதுன்னு பாருங்க, எப்படி ஓடி வருதுன்னு தண்ணியை பார்த்தீங்கன்னா தெரியும் எப்படி ஓடுதுன்னு சொல்லி. அங்கால இருந்து தண்ணி உள்ள இங்கால தான் போகுது. வயல்கரை இது பள்ளம் தானே, பள்ளத்தை நோக்கி தான் வந்து இப்போ வந்து தண்ணியில் வந்து ஓடும் பாருங்க. அதே சமயம் இங்க பாருங்க, இஞ்சால வருது பாருங்க. அந்த நீட்டுக்கு அப்படி அங்க இருந்து இங்கே ஃபுல்லாக வந்து வருது பாருங்க. இந்த ரோட் ஃபுல்லாக வந்து தண்ணியாக தான் கிடக்கு. அப்படி இந்த புயலால வந்து இப்படி தண்ணியாக வந்து போட்டு. இதுதான் வந்து எங்கண்ட பெரியப்பாண்ட வீடு. இப்போ இது பக்கத்து வீடு தான் பெரியப்பாண்ட வீடு. அவர்கிட்ட வீடையும் பாருங்க, ஃபுல்லாக வந்து தண்ணியாக வந்துட்டு பார்த்தீங்கன்னா தெரியும். ஃபுல்லாக வந்து தண்ணி, ஒரு இடம் வந்து மிச்சம் இல்லை, எல்லா இடமுமே வந்து தண்ணி பாருங்க. இதில் ஃபுல்லாக பாருங்க, எவ்வளோத்துக்கு நிற்கிது தண்ணி, இந்த மட்டத்துக்கு நிற்கிது தண்ணி. ஃபுல்லாக வந்து தண்ணியாக தான் இருக்கு. இன்னும் வந்து மழையும் வந்து விடுது இல்லை. மழையும் விடும் விடும்னு பார்த்தா மழையும் விடுது இல்லை. காற்றும் வேற அடிக்குது, சரியான காற்று அடிக்குது பாருங்க. தென்னையில பாருங்க எப்படி அடிக்குன்னு. தென்னையில பார்த்தீங்கன்னா தெரியும், சரியான காற்று அடிக்குது. இன்னும் 3:30க்கு பிறகு தான் இந்த காற்றும் வந்து தொடங்கினது, அடிக்க வலிக்கிட்டது. இப்போ வந்து சரியான காற்றா கிடக்குது. இஞ்சால பாருங்க, ஃபுல்லாக வந்து வீட்டு முன் அத்திவார மட்டத்துக்கு வந்துட்டு, போல அத்திவாரத்துக்கு வந்துட்டு. இஞ்சாலயம் வந்து ஃபுல்லாக வந்து தண்ணியாக தான் கிடக்குது பாருங்க. அப்புறம் இஞ்சாலயம் வந்து ஃபுல்லாக வந்து தண்ணி தான் எல்லாமே, எல்லா இடமும் வந்து ஃபுல்லாக தண்ணியாக வந்துட்டு. வழமையாக வந்து இப்படி வந்து வாரது வந்து ஒரு வருஷம் வந்து ஓரளவு தான் நிற்கும், இந்த முறை வந்து கூட பாருங்க. குழாய் கிணறால வந்து தண்ணி வருது, எப்படி வருதுன்னு பாருங்க. குழாய் கிணத்தால தண்ணி வருது, தண்ணி சீறி கொண்டு வருது.
பாருங்க, தண்ணி முட்டி குழாய்க்கிணத்தாலே தண்ணி வருது. குழாய்க்கிணத்தால தண்ணி முட்டி வருது. இஞ்சால் சைட்லேயும் வந்து தண்ணி நிற்குது. ஏன்னா எங்கண்ட வேலி இடையில வந்து மதில் அப்படியே தகரம் தானே, அப்போ அதால் வந்து தண்ணி வந்து வரும். பார்த்தீங்கன்னா இஞ்சால வந்து நான் வந்து பெரிய பாடம் வந்து வலிக்கிட்டோம். ஏன்னா அது பின்னுக்கும் போயிடாது, ஒரு சைட்லேயும் போயிடாது, எல்லா இடம் ஃபுல்லாக வந்து தண்ணி தான். ஒரு இடம் வந்து போயிடாது, அப்படி தண்ணியாக கிடக்கு. இப்படியே நான் நடந்து போனோம் வேண்டாம், எங்கண்ட ரோட்டை வந்து பார்க்கலாம் ஃபுல்லாக எங்கே ஆன தண்ணிக்கு போய் பார்ப்போம். நான் வந்து விடிஞ்சதுக்கு நம்ம வந்து வெளியில வந்து வெளிக்கிடையில இந்த அப்படி மழை இப்போ வந்து ஓரளவு குறைஞ்சிட்டு, மழை குறைஞ்சிட்டு, ஆனால் காற்று அடிக்குது. காற்று சரியான காற்றா கிடக்கு. மழை ஓரளவு குறைஞ்சிட்டு பாருங்க, சரியான காற்று அடிக்குது. காத்தன்னா சொல்லி வேலை இல்லை, அப்படி காற்றடிக்குது. மேலாக அடிக்கணும் என்ன புயல் வந்து இப்போ புயல் காற்று அடிக்க இங்கே வந்து இப்போ அறிவிச்சிருக்க நியூஸ்ல வந்து சொல்லியிருக்கீங்கன்னா இரவும் பின்ன இன்றைக்கு இரவும் நாளைக்கு தானே அதிக மழையும் காற்றுமா காணப்படுமா. புயல் மெது மெதுவாக நகர்றபடியாக வந்து இப்படித்தான் நம்ம வந்து காணப்படும். பாருங்க, இந்த ரோட்டை இப்படியே பார்த்தீங்கன்னா தெரியும். பாருங்க, இதால தான் வந்து தண்ணி வந்து ஃபுல்லாக வந்து இஞ்சால வருது. இது வந்து புட்டி காணியிலன்றபடியா இஞ்சால இருக்க வீடுகளுக்கு அப்படியே தொடர்ந்து அங்கே இருந்து இங்கே தான் வந்து ஃபுல்லாக வந்து தண்ணி வந்து வருது. பாருங்க, இந்த தண்ணிகள் வந்து இப்படியே இந்த வீட்டையும் போய் அப்படியே அதாலே இந்த வயல பாதையால் போய் அப்படியே வயலுக்கு போகும். மற்ற இதில் வந்து மயிலட்டினுடைய இதுக்கால வந்து போகாது. ஆனால் இப்போ வந்து போகும். இப்போ நிற்கிற தண்ணி இந்த லெவலுக்கு வந்து போகும். அதே சமயம் அங்கே இந்த ரோட்டால இதில் ஒரு வீதி மாதிரி வந்து ஒரு வருது. அந்த காணி போகிற வீதி வந்து அந்த வீதியால் வந்து அதுவும் வந்து வயலுக்கு தான் போகுது. அதில் வந்து அதுக்குள்ளால வந்து தண்ணி வந்து அங்கே தான் போகும். பாதையால் நடக்கக்கூடியலாங்க பாருங்க, குடையை பிடிச்சோண்டு பாதையால் போயிடாத அளவுக்கு தண்ணியாக கிடக்கு. வேகமாக நடக்கவே இல்லாத, சைக்கிள் ஓட இல்லாது. அதில் அப்படியே வந்து நடந்து போகிறோம். பைக் ஓடினா பைக்கே புதைக்குது. அப்போ என்ன செய்ய, நடதான் இன்றைக்கு எங்கள்கிட்ட ஒழுங்கை ஃபுல்லாக உங்களுக்கு இன்றைக்கு காட்டுறேன், பார்த்து தெரிஞ்சு கொள்ளுங்க. இதான் வந்து எங்கள்கிட்ட ஒழுங்கு பின்னுக்கு இருக்கிற இன்னும் வந்து மழை வந்து லைட்டாக தான் துமிக்குது. பகலெல்லாம் வந்து சரியான அட்டா மழை. அந்த மழையோட தான் இந்த வெள்ளம் வந்தது. தொடர்ந்து 2-3 நாளாக பெய்து வந்து அதால் வந்து இப்படி வந்து பாருங்க, கொஞ்சம் இதை வந்து பாருங்க, இந்த ரோடு எப்படி இருக்குன்னு சொல்லி. இதோட இஞ்சால பாருங்க, அப்படியே ரோட்டானே தெரியல, அப்படி வந்துட்டு. இஞ்சால பாருங்க, அப்படியே இது ரோட்டாண்டே தெரியுது இல்லை, அப்படி தண்ணி வந்து இஞ்சால வந்து வந்துட்டு ஃபுல்லாக வந்து அது வந்து ஒரு வீடு ஒன்று இருக்கு. அதுவும் எங்கண்ட வீடு மாதிரி தான், வயலுக்கு பக்கத்துல என்றபடியா அது வந்து தெரியல, பெருசாக வந்து தெரியல. சரியான காத்தடிக்குது.
இஞ்சால வந்து ஓரளவு போக போக வந்து பிட்டியாக இருக்கிறபடியா வந்து இஞ்சால வந்து தண்ணி வந்து குறைவாக காணப்படுது. பாருங்க, இஞ்சால வந்து தண்ணி இல்லை. ஆனால் இதில் வந்து பாருங்க, இங்கே வந்து எவ்வளோ நிற்கிது அந்த தண்ணி. காலை பார்த்தீங்கன்னா தெரியும். இது வந்து இஞ்சால வந்து பள்ளம் மண்டபடியாக முழு பெரிய தண்ணியும் வந்து வயலுக்காக தானே போகிறது. அந்த வயலுக்கு போகிறபடியா இன்னொரு வந்து வயலும் வந்து தண்ணி போகம் வந்து போகிற குறைவாக இருக்குது. அப்படி வந்து எல்லாம் பாருங்க, இதுவும் வந்து ஃபுல்லாக வந்து தண்ணியாக தான் காணப்படும். இஞ்சால இல்லை தண்ணி. இஞ்சால வந்து குறைஞ்சிட்டு தண்ணி. அப்புறம் இஞ்சால வந்து தண்ணி வந்து இல்லை இருக்கு. இந்த தண்ணியெல்லாம் வந்து ஓடித்தான் அங்கால வந்தது. அப்படி அந்த ரோட் ஃபுல்லாக வந்து தண்ணியாக இருக்குது. பாருங்க, இவ்வளோ தண்ணி நிற்குது இந்த பெண்டுக்கான. ஆனால் சரியான காற்றடிக்குது. இங்கே தான் தண்ணி நிற்குது. இதுக்கு பிறகு இஞ்சால வந்து தண்ணி வந்து குறைவாக தான் காணப்படுது. தண்ணி இஞ்சால பெருசாக இல்லை. இஞ்சால பாருங்க, அப்படியே இந்த நஞ்சில் வந்து தண்ணி வந்து நிற்கிறது வந்து குறைவாக காணப்படுது. பாருங்க, இதெல்லாம் வந்து தண்ணி பெருசாக இல்லை. ஆனால் காற்று தான் அடிச்சுட்டு இருக்கு. மழை குறைஞ்சபடியாக காற்று அடிச்சுட்டு இருக்கு. எனக்கு தான் புயல் வரப்போதாம். இரவு தான் என்ன மாதிரின்னு தெரியும். பாருங்க எப்படி காற்று அடிக்குன்னு சொல்லி. புயல் காற்று இப்போ தான் அடிக்குது. இதெல்லாம் வந்து தண்ணி நிற்கிது வந்து குறைவாக தான் நிற்கிது. அங்கே இருக்கிற வீதியில் வந்து இதில் இருக்கிற வீதி வந்து உயரம், அதில் வந்து தண்ணி வந்து குறைவாக தான் காணப்படும். இங்கேருந்து கடற்கரையிலேருந்து அங்கே பள்ளத்தை நோக்கி தான் ஓடும், உயரமான இடத்துல இருந்து. இதுதான் வந்து எங்கள் வீட்டுக்கு வர பாதை. அதுதான் வந்து அந்த முச்சந்தி. இந்த சந்தியில் திரும்பி தான் நாங்கள் இந்த வீட்டுக்கு வந்து போகணும். இதெல்லாம் வந்து காவட்டெல்லாம் வந்து போட்டிருக்கணும். பாருங்கோ, இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே வந்து பாருங்கோ, இது வந்து புட்டியில் இருக்கிற காணி. இது வந்து புட்டியில் இருக்கிற காணி. ஆனால் புட்டி காணிக்கை வந்து சுற்றி மதில் கட்டி இருந்தாலும் பாருங்க எப்படி தண்ணி நிற்கன்னு சொல்லி. எப்படி தண்ணி நிற்கன்னு சொல்லி பாருங்க.
இதில் பாருங்க அப்படியே ஃபுல்லாக எப்படி தண்ணி நிற்கன்னு சொல்லி வந்து புட்டியில் இருக்கிற காணி. இந்த காணியிலே வந்து எவ்வளோ தண்ணி நிற்கன்னு சொல்லி ஒரு புயல் ஒன்று வந்துச்சு, அதோட எல்லா இதுவும் சரி. புயலோட முழு பெற்ற வீடு வழியும் வெள்ளமும் தண்ணியுமா தான் கிடக்கு. சேறும் சகதியும், சேறு சகதி விட்டாலும் வெள்ளம் நிற்கிது. மழை ஓயாம கிடக்குது பாருங்க. மழை ஓயாம பெய்து கொண்டே இருக்குது பாருங்க. அங்கே பாருங்க காற்றை எப்படி அடிக்குன்னு சொல்லி. காற்றை பாருங்க என்ன மாதிரி அடிக்குது. குடையை பிடிக்கிற அளவுக்கு காற்று அடிச்சோன்னு இருக்குது பாருங்க. இந்த வீட்டுக்கு முன்னுக்கு பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. வீட்டு முன்னுக்கு ஃபுல்லாக வந்து தண்ணி. இந்த சைட்டில் பாருங்க. மழை பெய்ய வலிக்கிட்டு, பழையபடி மழை பெய்ய வலிக்கிட்டு கொஞ்ச நேரம் சொட்டு சொட்டா பெய்துன்னு வந்து இப்போ பழையபடி மழை வந்து பிளக்க வலிக்கிட்டது. பார்த்தீங்கன்னாலே தெரியும் பாருங்க. இங்கே வந்து உங்களால் தான் வந்து முழு தண்ணியும் வந்து போய் போய் சேருது. இப்போ அதுக்கு தான் நாங்கள் போக போகிறோம். ஆனால் இது வந்து இத்தனைக்கும் வந்து கார்பெட் ரோடு. கார்பெட் ரோட்டுக்கு மேலே அவ்வளோ தண்ணி நிற்கிது. எங்க இந்த வீட்டடியை ஒப்படைக்க இது இடம் வந்து புட்டின்னு சொல்லலாம். பாருங்க கொஞ்சம் இவிடத்தாலையும் வந்து தண்ணி பாஞ்சு விட்டுருக்கு பாருங்க. அந்த வீட்டுக்கு தண்ணி முட்டி வழியால் இப்படி பாயன்னு சொல்லி. பாருங்க, இதுக்கெல்லாம் வந்து இதில் போக போக தண்ணிக்கு இறங்க வேண்டியதாக கிடக்கு பாருங்கோ. இதெல்லாம் வந்து அத்திவார மட்டத்துக்கு வந்து இவ்விடத்துக்கு இருக்க வீடுகள் வந்து தண்ணி வந்து முட்டி இருக்கு பாருங்க. கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளுக்குள்ளுக்கு போகுது பாருங்க. இந்த மட்டத்துக்கு வந்துட்டேன். இங்கே இவ்வளோ மட்டத்துக்கு பெரிய எவ்வளோ இதுக்கு வந்துட்டேன். அவ்வளோத்துக்கு வந்து இங்கே வந்து சரியான மழை பெய்து இருக்கு. அதிக அளவான மழை பெய்தபடியாக தான் இவ்வளோ வந்து காணப்படுது. இவ்வளோ தண்ணி காணப்படுது பாருங்க. இதில் வந்து நெல் விதைச்ச வயல். நெல் வந்து மேல் தண்ணிக்கு மேலே நிற்கிது, பிரச்சனை இல்லை. அப்போ நெல் சைக்கிள் கூட ஓடல அதுக்குள்ள விடாம காற்று மடிச்சு மழையும் பெய்துன்னு இருக்கு. மழை வந்து குறைவா பெய்யறபடியா வந்து தெரியல பாருங்க. இதெல்லாம் வந்து போகிற அளவுக்கு தண்ணி வந்து வந்துட்டு பாருங்க எப்படி இருக்கு. இதான் வந்து எங்க ரோட்டுக்கு எங்கண்ட வீட்டுக்கு வர பாதை பாருங்க. எங்கண்ட பக்கத்து காணிக்கு நின்ற அளவு தண்ணி நிக்குது. பக்கத்து காணி மற்ற எங்கண்ட வீட்டு சைட்டோட நின்றது அந்த தண்ணி கிட்ட நிக்குது. இங்க இந்த மட்டத்துக்கு வந்துட்டேன். ஃபுல்லாக வந்து முட்டிட்டு பாருங்க. இந்த காணி ஃபுல்லாக வந்து தண்ணி தான். அதே சமயம் இந்த காணிக்கை வந்து குட்டி பாதி வெட்டி தர, இதில் பாதி வந்து பள்ளம், சரியான பள்ளம். இவ்வளோ தண்ணியும் வந்து ஒரு கொஞ்சம் தூரம் ஒரு குறிப்பிட்ட முடக்கில் தான் நிற்கிது. இந்த பெண்டில் தான் வந்து இதில் தண்ணி வந்து நிற்கிது. பாருங்க, இந்த பெண்டில் தான் இவ்வளோ தண்ணி நிற்கிது.
இந்த சுரத்து தண்ணி வந்து இனி அங்கால போக போக பாருங்க, வீதியை பார்க்க உங்களுக்கு தெரியும். இது வந்து பள்ளம். இதுலேருந்து போக போக அப்படியே வந்து குட்டியாக வந்து போய் கொண்டிருக்கு, உயரமாக வந்து போகுது. அதால வந்து பிரச்சனை இல்லை. தண்ணி சத்தம் தான் ஃபுல்லாக வந்து கேட்குது. இதுக்குள்ள தான் நடந்து வந்தது. இப்போ இதான் வந்து ஃபுல்லாக நடந்து வந்த இடம். இந்த பக்கத்தால வந்து நாங்கள் இப்போ வந்து நடந்து வந்து நாங்கள் வந்து கொண்டிருக்கிறோம். காற்று அடிக்கிறபடியாக வந்து குடை கூட பிடிக்கலாம் கிடக்கு. ஏன்டா காற்றுக்கு குடை இங்கேருந்து ஆடுது, நடக்கவும் எல்லாம் கிடக்கு. தண்ணிக்குள்ளால வேகமாக நடக்கல, அது ஸ்லோவாக நடந்து நடந்து போகலாம். பாருங்கோ, இதுதான் வந்து இஞ்சால பாருங்க, இஞ்சால வந்து ஒரு சொட்டு தண்ணி கூட இல்லை. ஏன்னா இது வந்து உயரமான ரோட்டு. பாருங்க, இஞ்சால பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்படி உயரமானதை பார்த்தீங்கன்னாலே தெரியும். பாருங்க, அந்த துண்டில் தான் வந்து தண்ணி நிற்கிது. இஞ்சால வந்து தண்ணி இல்லை, காணிக்கை வந்து தண்ணி இல்லை. இது வந்து எல்லாத்தையும் விட இதில் இருக்கிற நாம வந்து கொஞ்சம் ஆக வந்து புட்டி தென்னை விழுந்துட்டாகும். மழைக்கு காற்று மடிச்சது தென்னை விழுந்துட்டோ தெரியும், இல்லை தரைச்ச வேலை தெரியல. கரண்ட் வயரு கிட்ட வரபடியாக வந்து வெட்டிச்சிடும், முறிஞ்சு விழுந்துட்டாக்கு தென்னை. பாருங்க, அதில் ஒரு முறிவு ஒன்று விடாக்கு. பாருங்க, அந்த உயரத்தில் ஒரு முறிவு ஒன்று விடாக்கு தென்னை. பாருங்க, காற்றுக்கு அப்படியே முறிஞ்சிட்டுது. எப்படி முறிஞ்சு விழுந்துடாக்குன்னு, எப்படி முறிஞ்சு விழுந்துடாக்குன்னு பாருங்க. இது வந்து நேற்றிரவு அப்படித்தான் முறிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா முதல் வந்து செல் அடிபட்ட தென்னை தான் இதில் வந்து பாருங்க, செல் அடிபட்டு அப்படியே அந்த இடம் வந்து ஏற்கனவே வந்து உக்கி கிடந்திருக்கு. இப்போ வந்து இது வந்து முறிஞ்சு விழுந்திருக்கு. நல்ல வேளை கரண்ட் வயருக்கு மேலே முறிஞ்சு விழுது. கரண்ட் வயருக்கு மேலே விழுந்திருந்தா கரண்ட் வயருக்கு இப்போ வந்து இந்தியாவில் வந்து கரண்ட் சப்ளை வந்து இருக்காது. இப்போ வந்து வீட்டு எல்லாம் வந்து கரண்ட் இருக்காது. இது ஃபுல்லாக வந்து இதில் வந்து கரண்ட் வயர் போகுது, அதில் வந்து கரண்ட் இருக்காது. வந்து பாருங்க எப்படி காற்று அடிக்கன்னு சொல்லி. இந்த காற்றுக்கு தென்னை விழாம என்ன செய்யும்? ஒரு புயலால் பாருங்க எவ்வளோ வந்து அழிவு ஏற்படுதுன்னு. புயல் இல்லாமல் நோமலாக மழை பெய்யுமா இருந்தால் இவ்வளோ அழிவுகள் வந்து ஏற்படாது. வந்து இது வந்து புயலால் தான் வந்து இவ்வளோ அழிவு. இப்போ இந்தியாவில் ஒரு இடம் வந்து தண்ணி வந்து இல்லை. இனி இதில் இருந்து திருப்பி தராங்க. உங்களை வந்து பள்ளம். இப்போ நாங்கள் நின்று காய்ச்ச இடம் வந்து குட்டி, அங்கால வந்து பள்ளம். அதே மாதிரி இந்தியாவில் பாருங்க, காற்று வந்து அமோகமாக தான் அடிச்சு கொண்டு இருக்கு. பாருங்க, இந்த மரத்தை பார்த்தீங்கன்னா தெரியும் காற்று அடிய. இந்தியாவில் பாருங்க, இதில் நீ போக போக வந்து பள்ளம் பள்ளமாக தான் வந்து காணப்படுது பாருங்க.
இங்கே வேற்ற வீடும் வந்து உயரமாக காணப்படுது. இஞ்சால வந்து இந்த ஒழுங்கா வந்து பள்ளம், அதில் வந்து எப்படி இருக்குன்னு சொல்லி இந்த பள்ளத்துக்கு வந்து தண்ணி நிற்கிது. இஞ்சாலையும் வந்து இதுக்கெல்லாம் தண்ணி நிற்கிது பாருங்க. இது வந்து போகவே இல்லை. இந்த கோயிலடியால் இந்த இதுதான் ரோட், கோயிலடியை தான் வீட்டுக்கு போகிற ரோட். இதுதான் அங்கே வீதி, முத்துமாரியம்மன் கோயிலடி வீதி. இதுதான் வந்து அந்த கோயிலடியில் இருக்கிற குடி தண்ணீர். இதெல்லாம் வந்து நிறைய மக்கள் வந்து பயன்படுத்துகிற இந்த தண்ணியை தான். பாருங்க, கடும் காற்று அடிக்குது. பாருங்க எப்படி காற்று அடிக்குன்னு சொல்லி. பாருங்க, இப்போ நான் வந்த பாதையவா எவ்வளோ அதுக்கு தண்ணி நிற்குன்னு சொல்லி உங்களுக்கே தெரியும். எப்படியே நீ அந்த பள்ளத்துக்கு இறங்கின வேண்டாம், முன்பக்கம் ஒழுங்குக்கு அது இன்னும் ஆகக்கூடாது தண்ணி. அது தண்ணி அங்கால வயல் அதுக்கு டக்குன்னு போடும். பாருங்க, வாகன நடமாட்டம் வந்து சரியான குறைவாக தான் காணப்படுது. புத்தூர் ஏனன் வீதியில வந்து வாகனம் வந்து சரியான குறைவாக தான் காணப்படுது. இதுதான் வந்து அந்த புத்தூர் ரோட். அதில் எங்கண்ட வீட்டை வந்து காட்டுறேன் பாருங்கோ. பாருங்க, எல்லாரும் இப்போ சைக்கிள் மோட்டர் சைக்கிளை விட்டுட்டு தண்ணி கேனோட நடந்து வலிக்கிட்டாங்க. தண்ணி கேனோட மழை பெய்ய வலிக்கிட்டு பழையபடி இப்போ நடந்து தான் நாங்கள் போகிறோம். எப்படி அட்டா மழை பெய்யுது, அட்டா மழை காற்றையும் பாருங்க. அப்படி காற்றை பார்த்தீங்கன்னா தெரியும் எப்படி இருக்குன்னு சொல்லி. புயல் காற்று, புயல் காற்று தான், கடுமையான காற்று அடிக்குது. பாருங்க அப்படி அடிக்கன்னு காட்டுறோம். மேலே பாருங்க காற்று கூட பிடிக்கிற அளவுக்கு காற்று அடிக்குது. சரியான காற்றா தான் கிடக்கு வயல். இன்றைக்கு புயல் வந்து நீ இதாவுக்கு என்ன மாதிரியோ தெரியா, எத்தனை தென்னை முறியுதோ எத்தனை கரண்ட் பேர் அறுகுதோ யாருக்கு தெரியும். ஏற்கனவே இப்போ இடையில பார்த்து நாங்கள் ஒரு தென்னை ஒன்று முறிஞ்சு விழுந்து கிடக்கிறத. இப்போ நீங்கள் அடுத்தது இதுதான் வந்து அந்த மிச்சத்துண்டு தென்னை பாருங்க. மிச்சத்துண்டு தென்னை இதுக்கே ஒரு தென்னை ஒன்று முறிஞ்சுட்டாக்கா. இங்கே பாருங்க, இதான் வந்து எங்கள்கிட்ட வீட்டில் இருந்து வர தண்ணியல் அங்கே எங்கள்கிட்ட வீடு சைட்டோட அப்படி அந்த வயல்ல இருந்து இந்த வாய்க்கால் மூலமாக தான் வந்து தண்ணி வந்து இங்கெல்லாம் போகுது. ஆவரம்பட்டி வயல், ஆவரம்பட்டின்னு சொல்கிறது அந்த இடத்துக்கு தான் வந்து அப்படியே போய் அது அங்கால காட்டுக்கரைக்கு போகும் இந்த தண்ணி. அங்கால ஒரு காடுகள் கிடக்கு, காடு வந்து பத்து ஏழா கிடக்கு. அதுக்கு வந்து இந்த தண்ணியெல்லாம் வந்து அப்படியே அங்கால போய் கடல் தண்ணியோட கலந்துடும். இப்போ இதான் வந்து தண்ணி போகுது. இப்போ வந்து தண்ணி வந்து பாஞ்சு இருக்கு. ஆனால் அந்த ஓட்டம் வந்து சரியான குறைவாக காணப்படுது. பாயுது ஒரு குறிப்பிட்ட இதெல்லாம் வந்து பாயுது. முதல் வந்து படம் வந்து அகலமாக வந்து காணப்பட்டது. இப்போ வந்து இதுக்கு வந்து வேலியை போட்டு தென்னாடியாக வந்து தண்ணி வந்து பூரா வந்து குறைவாக காணப்படுது. வருஷம் வருஷம் வந்து இதில் இருக்க கதிகளை வெட்டி அந்த தண்ணி போகிறக்காண்டி கொஞ்சத்தை வெட்டி விடுறாங்க. இந்த வருஷம் ஒரு ரெண்டு மூணு இடத்துல இல்லை, வளமையான்றபடியாக அப்படியே இல்லை. அதில் வந்து அது தண்ணி போய்க்கொண்டிருக்கு. அதே சமயம் இஞ்சால பாருங்கோ, இஞ்சால இந்த தண்ணி தான் வந்து இப்போ காட்டு நடத்துக்க போகுது. பாருங்க எப்படி வேகமாக போகுதுன்னு. சைட்டால் இறங்கினாலே தெரியும். அப்படியே வந்து அந்த வயல் தண்ணி தான் வந்து இஞ்சால வந்து ஃபுல்லாக வந்து போகுது. பாருங்க, அந்த வயலை வந்து காட்டுறேன் உங்களுக்கு எப்படி தண்ணி போகுதுன்னு சொல்லி பாப்பியல். வயல் எங்கே ஆனால் தண்ணி முட்டிருக்குன்னு சொல்லி நீ அந்த தண்ணியும் போகும். ஒரு சின்ன ஒரு துண்டுக்குள்ளால தான் வந்து அந்த தண்ணியும் வந்து போகணும். அதுக்கு வந்து நிறைய நாள் எடுக்கும். பாருங்க, நிறைய காற்று வர அடிக்குது. காற்று அகோரமாக அடிச்சுட்டு இருக்குது. இதில் பாருங்க, வானம் வந்து அதில் கடையெல்லாம் நிற்கிது. சாமான் கடைக்கு சாமான் போடுற வானம். மற்றபடி ஆங்கல் நடமாட்டம் சரியான குறைவாக தான் காணப்படுது இப்போ. இதுதான் வந்து எப்படி காற்றடிக்குன்னு சொல்லி பார்க்கவே உங்களுக்கு தெரியும். பயங்கர காற்றடிக்குது, உக்கிரமான காற்று. நான் வந்து இப்போ வீட்டை சுற்றி வந்து ரோட்டா ஏனையன் வீதிக்கு வந்து வந்துட்டேன். ஏனையன் வீதிக்கு வந்துட்டேன் பாருங்கோ. அந்த நீல தகரம் அடித்த வீடு தான் நாங்கள் இந்த வீடு. அப்போ வயலே எப்படி முட்டி நிற்க வீட்டுக்கு அப்படி தண்ணி போயிருக்கு முடிஞ்சு வச்சு பாருங்க. வீட்டுக்கு உள்ளுக்கு இன்னும் வரையில அத்திவாரம் அடுத்து வந்துட்டு இன்னும் இன்றைக்கு இரவு கனமழை ஒன்று பெய்தா வீட்டு முன் அத்திவாரத்துக்கு வந்து வரக்கூடும், அத்திவாரத்துக்கு மேலால வரக்கூடும். இதுக்கு தான் வந்து முதலை நிற்கிது, மூன்று முதலை வேற நிற்கிது பாருங்க. நேற்று இந்த கோயில் அடியில எல்லாம் தண்ணி இல்லை, இரவு மழையோட இந்த தண்ணியும் வந்துச்சு. நேற்று இரவு இல்லை, இன்றைக்கு இரவு மழையோட, நேற்று இரவு மழையோட ஃபுல்லாக வந்து தண்ணி வந்துட்டு பாருங்க. இப்போ வந்து திருப்பி அடமழை வேற பெய்து இருக்கு பாருங்க. காற்று வேற அகோரமாக அடிச்சுட்டு இருக்கு. காற்று எப்படி அடிக்குன்னு பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த தண்ணியெல்லாம் தான் அந்த வாய்க்காலால் போகணும். இந்த தண்ணியும் வேகமாக போகுமோ இல்லை. இப்போ வந்து போகிறது வந்து சரியான கரைச்சலாக தான் வரும். பாருங்க எப்படி காற்று அடிக்குன்னு சொல்லி.
இந்த இது வந்து மட்டுவில் மருதடி விநாயகர் ஆலயம். மருதடி பிள்ளையார் தெரியும் மட்டுவில்ல. பாருங்க, இதான் வந்து மருதடி விநாயகர் ஸ்டோர்ஸுக்கு முன்னுக்கு இருக்கிறதா மருதடி விநாயகர் ஆலயம். ஆலயத்தை வச்சு தான் அந்த ஆலயத்துக்கு முன்னுக்கு இருக்கிற கடை என்றாலும் தெரியும், இல்லை கடைக்கு முன்னுக்கு இருக்க ஆலயம் என்றாலும் தெரியும். கடையண்டு இப்போ கிரியன் என்ற கடைன்னு சொன்னால் தெரியும். அதுக்கு முன்னுக்கு இருக்க ஆலயம் தான் மட்டுவில் மருதடி விநாயகர் ஆலயம். பாருங்க எப்படி காற்றுல அடிக்குன்னு சொல்லி. வேற எங்கேயும் செல்பட்ட தென்னையில் நின்றா இன்றைக்கு அந்த தென்னையும் இன்றைக்கு வந்து நிற்காது. இன்றையோட தென்னையெல்லாம் சரி. பாருங்க ஆக்கள் மலையக்க வழிகட்டின ஆக்கள். இப்போ பாருங்க இங்கெல்லாம் வந்து காற்று அடிச்சு மோசமாக அடிக்கிறவங்க வந்து குடையை பிடிக்கலாம் கிடக்கு. ஆடி ஆடி தான் குடையை அங்கேயும் இங்கேயும் ஆடுது. பாருங்க இஞ்சால எல்லாம் குடைக்கு ஒன்றும் தெரியாது, காற்று பிடிக்கலாம் கிடக்கு குடையே. அப்படியே கடுமையான காற்று அடிக்குது இன்றைக்கு. புயல் வந்து இன்றைய தான் வடக்கு பக்கம் வந்து வருது. இந்தாலும் வந்து கிழக்கு பக்கம் நின்ற புயல் வந்து இப்போ வடக்கு பக்கம் தான் வருது. இப்போ அதால் வந்து ஒன்றும் செய்யலாது. இது போன்ற காணொலிகளை நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும்னு சொன்னால் மறக்காம இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதோட இந்த காற்றையும் பாருங்க. அப்படியே நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் நான் போடுற வீடியோக்களை நீங்கள் வந்து தொடர்ந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். பாருங்க எப்படி காத்தடிக்குன்னு சொல்லி. இதோட இந்த காணொலியை நான் நிறைவு செய்கிறேன்.